சத்தமாக்கிறோம்.
இன்றைக்கு நாங்கள் கீழி மீன் காய்ச்ச போகிறோம். இன்றைக்கு நாங்கள் பாருங்க, இங்கே வேண்டி வச்சுக்கிறோம் கீழி மீன் தான். இங்கே பாருங்க, இல்லை பெரிய மீன் கு குவிலறத்துக்கு விட போகிறோம் நாங்கள்.
ம்
இங்கே பாருங்க, இது வந்து தோல் உரிச்சு சமைக்கிறதா மட்டும் சொல்லினா நாங்கள் தோல் உரிக்கிறீல.
ஓ தோல் இருக்கான் சமைப்போம்.
ஓ என்னடா அந்த தோல் உரிக்காமல் சமைக்கிறதுனால சில பேர் தோல் உரிக்கிறன்னு தான் சொல்லினா, நான் அன்றைக்கு நான் தோல் உரிக்காதான் சமைக்க போகிறோம்.
தோலிலும் சில சத்துக்கள் இருக்கும். மற்ற இந்த மீன் சின்ன பெரிய மீன், நிறைய சதைப்பிடிப்பான மீன், முள்ளு குறைவு, குழந்தைகள் சாப்பிடுங்கள்.
ஓ நல்லா சின்னாக்கள் சாப்பிடக்கூடிய மீன்.
இப்போ நாங்கள் சின்னாக்களையும் பண்ணி தான் சமைக்கணும். பெரிய ஆக்கள் இருக்கிற இடத்துல சின்னாக்களையும் கவனிக்கணும்.
என்னடா அந்த கூடு கூடுதலாக நாங்கள் சின்ன மீன் பண்ணுறோம் என்றால்
உடைச்சி சாப்பிடணும் சுகமே, முள்ளு குறைவு. மற்ற இந்த மீன் விலையும் குறைவு.
கீழி மீனோ நல்ல மலிவாக தெரிவினோம்.
ஓ விலையும் குறைவு. நம்ம ஓ அவை சின்னாக்கள் மூணு நேரம், நாங்கள் மூணு நேரம் சோறு தானே. அப்போ வடிவாக சமைச்சு சாப்பிடணுமே, நான் உடைச்சி சாப்பிடணுமா,
ஓ நாங்கள் என்னடா எங்களுக்கு சின்ன ஆக்களுக்கு வேறு இதழ் வேண்டியதானே அவை சாப்பிட மாட்டோம். அந்த சின்ன மங்கு குஞ்சல் எல்லாம் சாப்பிட மாட்டோம். அப்போ இப்படி இதழ் வேண்டினா தான் தாங்கள் ஆஞ்சி சாப்பிடுவினோம்.
உடைச்சி சாப்பிடணும்.
ஓ அப்போ இன்றைக்கு வேண்டியிருக்கிறோம் கீழி மீன் தான். கன நாளை புறா நாங்கள் கீழி மீன் வேண்டியிருக்கிறோம். இன்றைக்கு வாங்க வீடியோக்கு போகலாம் வாங்க.
நல்ல ஒரு குழம்பு என்ன. இந்த காணொலியை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஓ கீழி மீன்
இறுதி வரை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரை பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்களோட காணொலிக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
அதை லைக் பண்ணுங்க.
அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி ஓல் என்ற அந்த பட்டனை அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான அந்த நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக்கணும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னு சொன்னால் நாங்கள் இந்த அடிக்கடி படம் விடுறையில் இப்போ முதல் ரெண்டு நாளைக்கு ஒரு கால் விட்டு நாங்கள் இப்போ கொஞ்சம் நெருக்கடியாக கிடக்கு. ரெண்டு நாள் மூணு நாளைக்கு ஒரு கால். ஆனால் தொடர்ந்து நாங்கள் காணொலி விடுவோம், காணொலியை இடைநிறுத்த மாட்டோம். எனவே நீங்கள் தொடர்ந்து நம்மளுடைய காணொலிக்கு ஆதரவு தாருங்கள் என்று சொல்லி நாங்கள் காணொலிக்குள் போகிறோம். வாங்க இன்றைக்கு சமைப்போம் என்ன.
எங்கட எங்கட காணொலியும் பார்த்து கொண்டிருக்கணும்.
ஓ
அப்போ அவைக்காக நாங்கள் படம் விட்டுக்கிட்டு தான் இருக்கணும்.
ஓ
நாலு நாளைக்கு ஒரு காலோ மூணு நாளைக்கு ஒரு காலோ படம் விடுவோம். எங்கட சனலையும் பார்க்குற அந்த மக்களுக்காக வாங்க வீடியோக்கு போகலாம்.
வாங்க ஓகே.
மண் பூசி தான் அறுக்கணும். அப்பா ஒரு கை இப்படி மீன் தானே அறுத்து எனக்கு நிகத்துக்கா குத்தினது.